அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு அதிர்ஷ்டமான வாகன எண் தேர்வு செய்வது எப்படி அப்படின்ற ஒரு கான்செப்டை பேஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். இது எல்லாமே நியூமராலஜில வரக்கூடிய முக்கியமான ஒரு விஷயங்கள் தான். இது எல்லாமே எப்படி போடுறோம், நியூமராலஜிக்கும் நம்பருக்கும் அந்த வெஹிக்கிளோட நம்பருக்கும் தொடர்பு இருக்கா, உண்மையே நம்பர்ஸ் தவறா இருந்துச்சுன்னா நிறைய விதமான பிரச்சனைகள் கொடுக்குமா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நூத்துக்கு நூறு சதவீதம் என்னோட அனுபவத்துல பார்த்துட்டு இருக்கிறேன். வண்டி சார்ந்த பிரச்சனைகள் கொடுப்பதற்கும் வண்டி வந்து நல்ல அமைப்புல இருப்பதற்கும் அந்த வண்டியோடைய எண் என்பது இன்றியமையாத ஒரு விஷயமாக இருக்கு. நான் ஒவ்வொரு இது நம்மளுடைய முதல் பதிவு இல்லை, இதுக்கு முன்னாடி எண்ணற்ற பதிவுகள் வெஹிக்கிள் நம்பர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் போட்டுட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட நீங்க யூடியூப்ல போய் ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி நீங்க இது சம்பந்தப்பட்ட விஷயமும் சேர்த்து வெஹிக்கிள் நம்பர் சூஸ் பண்றது போட்டு பாத்தீங்கன்னா என்னோட பதிவுகள் நிறைய வரும். இது எல்லாமே அனுபவம் சார்ந்த பதிவுகள் தான். என்ன கிட்ட நிறைய பேர் கன்சல்டேஷன் கேட்க வராங்க வெஹிக்கிள் நம்பர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அவங்க சொல்லுவாங்க, கிட்டத்தட்ட ரெண்டு வண்டி ஆல்ரெடி வச்சிருக்கேன் சார், நல்லா போயிட்டு இருக்குது, மூணு மூணாவது வண்டியை ஒரு வண்டி எடுக்கணும், ஒரு தடவை நியூமராலஜி பார்த்து எடுக்கலாம்னு சொல்லுவாங்க. அந்த வண்டி எதுக்காக நல்லா போயிட்டு இருக்குன்றது நான் அனலைஸ் பண்ணி பார்ப்பேன். என்னுடைய மைண்ட் செட் எப்பொழுதுமே ஒவ்வொரு விஷயம் நான் வந்து ரிசர்ச் பண்ணி பார்க்கறது தான். அப்ப அந்த ரெண்டு வண்டி நல்லா போவதற்கான காரணம் என்னன்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது அந்த வண்டி நம்பருக்கு உண்டான விஷயமும் அந்த தனி யார் பேர்ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்களோ அந்த நபருடைய ஜாதகமும் ஒரு விதமான தொடர்பு இருக்கு அப்படின்ற மாதிரி நமக்கு மூ- அதன் மூலமா நமக்கு வந்து தெரிய வருதுன்றது புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். இல்ல சில பேர் சொல்லுவாங்க, சார் வண்டியை வந்து டியூல எடுத்து எடு எடுத்திருக்கேன், வண்டியை வந்து டியூ வந்து கட்டவே முடியல சார், வண்டியை சீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு நான் அனலைஸ் பண்ணி பார்ப்பேன். சில வண்டி எடுத்த சார், அந்த வண்டி வாங்கின உடனே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆக்சிடென்ட் வந்து ஏற்பட்டுருச்சு, ஆஹ் அதுக்கு என்ன ப்ராப்ளம் தெரியல சார், இது அடுத்த தடவையாச்சும் நான் நியூமராலஜி பார்த்து எடுக்கணும்னு சொல்லி வந்திருக்காங்கன்னு சொல்லுவேன். இது போல நிறைய விஷயங்கள். இப்போ பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா நியூஸ்ல நிறைய வெஹிக்கிள் பார்ப்போம், அந்த ஆக்சிடென்ட் ஆன வெஹிக்கிள் நிறைய விஷயங்கள். நான் எல்லாத்தையும் ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது ஒரு வண்டி ஆக்சிடென்ட் ஆயிருக்கா, அந்த நம்பரும் என்ன காரணம், அந்த இறக்கான அந்த நம்பர்ன்றது இது போல வந்து விபத்து ஆக்சிடென்ட் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்பது தெரிய வருது. அதுதான் இந்த பதிவில் என்பது நம்ம சொல்ல போறோம். அதாவது நம்மளுடைய உடல்ல எந்த அளவுக்கு ஒரு மூளை முக்கியமோ, மூளையின் செயல்பாடு தான் நம்ம உடல்ல வந்து இயக்குதோ, அதே போல வண்டிக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த வண்டியோட செயல்பாடு இயக்கக்கூடியது நம்பர் அப்படின்றத மட்டும் புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். சில பேர் நினைக்கலாம், இல்ல வண்டி கண்டிஷனா தான் நல்லா ஓடுன்ற மாதிரி நினைக்கலாம். அப்படிலாம் கிடையாது. வண்டி வந்து கண்டிஷனலா தான் வண்டி நல்லா ரொம்ப காலம் ஓடக்கூடிய வண்டியை நம்ம வந்து பார்த்திருக்கிறோம். நல்ல கண்டிஷன் ஆகி முதல் நாளே வந்து பிரச்சனை ஏற்பட்ட வண்டிகளும் என்பது இருக்கு. அப்ப கண்டிஷனுக்கும் அதுக்கும் சம்மந்தமே என்பது கிடையாது. வண்டியோட நம்பர் தான் இந்த விஷயங்கள் என்பது அதை தீர்மானிக்குது, வண்டி நல்லா எப்ப போகுமா இல்லையா. சில வண்டி வந்து செகண்ட்ஸ்ல கூட வாங்குவாங்க, ஆனா அந்த வண்டி வாங்கினதுல நல்ல அதிர்ஷ்டமான விஷயங்கள் அவங்க லைஃப்ல நடந்திருக்கும். அதுக்கான காரணம் என்ன, எல்லாமே நியூமராலஜி அப்படின்ற விஷயங்கள் புரிஞ்சுக்கணும். சரி, ஆனா இதுல என்னென்ன தவறுகள் நடக்குது அப்படின்றத பார்க்க வேண்டியது இருக்கு. நான் சைட்ல எழுதி போட்டிருக்கேன் பாருங்க, இதை நீங்க அப்படியே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா நியூமராலஜின்றது எல்லாமே வந்து கிரகங்கள் தான். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து விஷயங்கள் வந்து கிரகங்கள் ஆளுமை செய்யக்கூடிய விஷயங்கள் தான். அப்ப நம்பர்ஸ், ஆல்பபெட்ஸ் எல்லாமே கிரகங்கள் தான். இப்போ உதாரணத்துக்கு சூரியன் என்ற கிரகம் எடுத்துக்கிட்டீங்கன்னா சூரியனுடைய நம்பர் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னா நம்பர். இந்த சூரியன் என்ற கிரகம் எந்த ஆல்பபெட், கிட்டத்தட்ட இருபத்தாறு ஆல்பபெட் இருக்குன்னா இங்கிலீஷ் ஆல்பபெட், எந்தெந்த ஆல்பபெட் வந்து ஆளுமை செய்யுதுன்றதை பாருங்க. ஏஐஜேக்யூஒய், சந்திரன் வந்து ரெண்டாம் நம்பர் பிகேஆர் ஆளுமை செய்கிறது. குரு என்ற பிளானட் வந்து மூணாம் நம்பர் சிஜிஎல்எஸ் அப்படின்ற ஆல்பபெட் ஆளுமை செய்கிறது. ராகு நாலாம் நம்பர் டிஎம்டி என்ற லெட்டர்ஸை வந்து ஆளுமை செய்யுது. புதன் வந்து அஞ்சாம் நம்பர் இஹெச்என்எக்ஸ் ஆளுமை செய்யுது. அது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு நியூமராலஜின்னு பாத்தீங்கன்னா நம்பர்ஸ் மட்டும் நியூமராலஜி இல்லை, எண் மட்டும் எழுத்து சேர்ந்ததுதான் நியூமராலஜின்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனாலதான் ஒவ்வொரு கிரகத்துக்கும் என்ன நம்பர், எந்த எழுத்து, அந்த லெட்டர்ஸ் வந்துன்றதை நான் தனிப்பட்ட முறையில எழுதி எழுதி போட்டிருக்கிறேன். சரி, இப்போ ஒரு நம்பர் எடுக்கிறீங்கன்னா அந்த நம்பரை எதை பேஸ் பண்ணி எடுக்கக்கூடாதுன்ற ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் எப்படி எடுக்கணுன்றதை மட்டும் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். இப்ப உதாரணத்துக்கு ஆஹ் ஒரு நம்பர் போடுறேன் பாருங்க. இப்ப டிஎன் இருக்கு, சரிங்களா? இப்போ ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து வேரி ஆகும். இப்ப தமிழ்நாடுன்னு எடுத்தீங்கன்னா டிஎன் இருக்கும். இப்ப கேரளான்னு எடுத்தீங்கன்னா கேஎல்னு போட்டு வச்சிருப்பாங்க. கர்நாடகான்னு பார்த்துருந்தீங்கன்னா கேஏன்னு போட்டு வச்சிருப்பாங்க. ஆந்திர பிரதேஷுக்கு ஏபின்னு போட்டு வச்சிருப்பாங்க. பாண்டிச்சேரிக்கு பிஒய்னு போட்டிருப்பாங்க. அதே போல அந்த ஸ்டேட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த விஷயங்கள் வந்து வேரி ஆகும், சரிங்களா? இப்ப உதாரணத்துக்கு தமிழ்நாடு ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்றதுனா டிஎன் தான் ஸ்டார்டிங் என்பது வரும். அடுத்து என்ன வரும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து டிஸ்ட்ரிக்ட் ஆர்டிஓ அந்த நம்பர் கோடு என்பது வரும். தமிழ்நாட்டுல வந்து நிறைய ஆர்டிஓ என்பது இருக்குதுல்ல, அதுல அந்தந்த ஆர்டிஓ தகுந்த மாதிரி இந்த இடத்துல நம்பர்ஸ் என்பது வேரி ஆகும். இந்த நம்பர்ஸ் என்பது வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் ஆல்பபெட்ஸ் அப்படின்ற விஷயங்கள் வரும், ஓகேங்களா? ஆல்பபெட் லெட்டர்ஸ் வரும். இந்த இடத்துல ஒரு லெட்டர் வரலாம், இல்ல ரெண்டு லெட்டர் வரலாம், இல்ல மூணு லெட்டர் வரலாம். இது போல வேரிய வேரியேஷன் என்பது இருக்கு. அதுக்கப்புறம் இந்த ஃபைனலா இருக்கு பாருங்க, இதுதான் நம்பர்ஸ். இதுவும் இம்பார்ட்டன்ட், டோட்டலாவும் செக் பண்ணணும். நம்பர்ஸ்னா இந்த இடத்துல எதுல இருந்து ஆரம்பிக்கும்? ஒண்ணுல இருந்து ஆரம்பிக்கும். Nine thousand nine hundred ninety nine இது வரைக்கும் முடியும். எது வேணா வரலாம். லக்கி நம்பர் நீங்க சூஸ் பண்றீங்கன்னா அது ஆர்டிஓல ஷோரூம்ல இவ்வளவு காசு கட்டணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் தனித்தனி விஷயங்கள் இருக்கு. ஆனா இது எல்லாமே நம்ம சேர்த்து பார்க்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த கடைசி நம்பர் மட்டும் பார்த்துருவாங்க. அது மிகப்பெரிய ஒரு தவறு. முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன், லெட்டர்ஸையும் லெட்டர்ஸ் சேர்த்ததுதான் நியூமராலஜி அப்படின்றத பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். இந்த கடைசி நம்பர், இந்த நாலு நம்பரை பாக்குறது, ரெண்டு நம்பர் ஒரு நம்பரை பாக்குறது அப்படின்றதெல்லாம் மிகப்பெரிய ஒரு தவறு. அதை பேஸ் பண்ணி நீங்க பண்ணீங்கன்னா பிரச்சனையில கொடுத்துரும், சரிங்களா? அதை நம்ம பாத்துக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இது நம்ம ஃபுல்லா நம்ம டோட்டலா நம்ம செக் பண்ணி பார்த்து நியூமராலஜி ஃபைனல் பண்ணும்போது அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் ஆகிறத நான் நடைமுறையில பார்த்துட்டு இருக்கிறேன், சரிங்களா? ஆனா அந்த விஷயங்கள் பார்த்துங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, டேட் ஆஃப் பர்த் கான்செப்ட்ல பாக்குறது, அது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் ஒர்க் ஆகுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் ஆகாது. அதாவது டேட் ஆஃப் பர்த் கான்செப்ட்னா இப்ப உதாரணத்துக்கு ஏழாம் தேதி ஏழாம் மாசம் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஒருத்தர் பிறந்திருக்காரு. இவருடைய உயிரெண் என்னன்னு சொல்லி கூட்டுங்க. உயிரெண்ணாலே டோட்டல் டேட் ஆஃப் பர்த் கூட்டணும். டெஸ்டினி நம்பர் சொல்லுவாங்க. ஏழு ஏழு பதினாலு, பதினாலு ரெண்டு பதினாறு, பதினாறு அஞ்சு சைபர் ரெண்டு சைபர் கூட்டினா அதே பதினாறு தான். அதே பதினாறு ஒண்ணு கூட்டினா பதினேழு.
இந்த பதினேழு மறுபடியும் கூட்டினீங்கன்னா எட்டு. சரிங்களா? இப்ப எட்டு வருது. இப்ப எட்டுக்கு நட்பு எண்கள், சம எண்கள், பகை எண்கள் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. இந்த எட்டாம் நம்பருக்குள்ள லக்கி அந்த நட்பு எண்கள் பார்க்கும்போது நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு இதெல்லாம் வந்து நட்பு எண்கள். எட்டாம் நம்பருக்கு நட்டு நட்பு எண். அதே எட்டு நம்ம எடுத்துக்கலாம். சம எண் என்பது மூணு, பகை எண் என்பது ஒன்னு, ரெண்டு, ஒன்பது. இது எல்லாமே கிரகத்தை பேஸ் பண்ணி எடுக்கிறது தான். இப்ப சனி வந்து எட்டாம் நம்பரு. ஆஹ் சனி என்ற பிளானட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா பகை கிரகங்கள் என்பது சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகங்கள் பகை கிரகங்கள். அந்த சூரியன், சந்திரன், செவ்வாய் என்பது ஒன்னு, ரெண்டு, ஒன்பது. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒன் டூ நைன் என்பது எட்டாம் நம்பருக்கு எனிமி நம்பர்ஸ் அப்படின்றது வந்துருச்சு. இங்க செவ்வாய்க்கு மட்டும் ஆல்பபெட் போ போட்டிருக்க மாட்டேன், அதுக்கான ரீசன் இருக்கு. அதெல்லாம் தனி பதிவில் ஆல்ரெடி போட்டிருக்கேன். ஜென்ரலா மட்டும் புரிஞ்சுங்க. செவ்வாய் என்ற கிரகத்துக்கு ஒன்பதாம் நம்பர் மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதும். சரிங்களா? இதை பார்த்துங்க. நிறைய பேர் என்ன தவறு பண்றாங்கன்னா, இந்த நம்மளோட டேட்டா பர்த்தை கூட்டி பார்த்து உயிரெண் போட்டு அந்த உயிரெண்ணுக்கு நட்பு எண்களும் சம எண்களும் மட்டும் இந்த நம்பர்ஸை வருவது போல டேட்டா பர்த் என்பது இந்த அவங்களுடைய வாகன எண் என்பது எடுத்துடுறாங்க. சரிங்களா? அது நிறைய விதமான வகையில வந்து ஒர்க் என்பது ஆகிறது இல்லை. அதுக்கான காரணம் என்னன்னா, சப்போஸ் நீங்க இந்த ஃபுல் நம்பரையும் கூட்டி பாக்குறீங்க. அந்த கூட்டி பார்க்கும்போது நீங்க வந்து ஆல்ரெடி உங்க டேட்டா பர்த்தை பார்க்கும்போது நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, மூணு இதெல்லாம் வந்து நல்ல அமைப்பு என்பது வந்துருச்சு. இப்போ ஆறாம் நம்பர்ல வருது போல உங்களுடைய டோட்டல் நம்பர் நீங்க வந்து எடுத்துட்டீங்க. இப்போ டிஎன்னு இங்க ஏதோ ஒரு ஏதோ ஒரு நம்பர் வந்து வச்சுங்க, டிஎன் ஜீரோ ஒன்னு ஏதோ ஒரு நம்பர், இங்க வந்து எக்ஸ் ஒய், இங்க ஏதாவது ஒரு நம்பர் என்பது வருதுன்னு வச்சுங்க. இந்த டிஎன்னுக்கு நம்பர்ஸ் போட்டுக்கணும். இந்த டிஎன்றதுக்கு நாலாம் நம்பர், என்னன்றதுக்கு பாருங்க அஞ்சாம் நம்பர், இங்க ஜீரோ ஒன்னு, அதுக்கப்புறம் எக்ஸ் ஒய்க்கு வந்து என்ன போட்டிருக்குன்னு பாருங்க. எக்ஸுக்குன்றது அஞ்சாம் நம்பர், ஒய்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்னாம் நம்பர். சரிங்களா? அதே போல வந்து நம்பர்ஸ் போட்டு டோட்டலா கூட்டி பாருங்க. கூட்டி பார்த்தா ஒரு நம்பர் வரல, அந்த நம்பரை சப்போஸ் இந்த இந்த டேட்டா பர்த்ல பிறந்த நம்பர் சப்போஸ் ஆறாம் நம்பர்ல எடுத்துட்டாருன்னு வச்சுங்க. ஏன் அவரோட டேட்டா பர்த்துக்கு நல்லா லக்கியா இருக்கு இந்த நம்பர் அப்படின்னு எடுத்துட்டாரு. ஆனா இந்த ஆறாம் நம்பருக்கு உண்டான பிளானட் அவர் தனிப்பட்ட நபருடைய ஜாதகத்தை நல்ல அமைப்புல இல்ல. நான் ஒரு கட்டம் போடுற பாருங்க, ஜாதக கட்டம். இப்ப அவர் ஜாதகத்துல இந்த ஆறாம் நம்பர் என்பது சிறப்பான ஒரு அமைப்புகளை இல்லை அப்படின்றது பாத்தீங்கன்னா, சப்போஸ் அவர் வந்து மீன லக்னமா இருக்காரு. லக்னத்துக்கு மூணாம் அதிபதி சுக்கிரன், எட்டாம் அதிபதி சுக்கிரன். இந்த லக்னத்துக்கு மூணு எட்டாம் அதிபதி. சரிங்களா? அவர் எந்த இடத்துல இருக்காருன்னா இந்த பன்னெண்டாம் பாவத்துல என்பது இருக்காருன்னு வச்சுங்க. அப்ப சுக்கிரன் வந்து மூணு எட்டு பன்னெண்டு வேலை தெரியும். நாலாம் பாவம் தானே வாங்கணும். இங்க நாலாம் பாவத்தை உடைக்கிறது மூணு எட்டு பன்னெண்டு. அப்ப விபத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு ஆட்டோமேட்டிக்கா கொடுக்கும். அவர் என்ன நினைச்சிருவாரு, ஆறாம் நம்பர் வந்து இவர் டேட்டா உயிரனுக்கு சாதகமா இருக்கு, உயிரனுடைய நட்பு எண்ணாக ஆறா ஆறு வருது, ஆறாம் நம்பர்ல வச்சிடலாம் டோட்டலா குறிப்பாத்துன்னு வச்சிருவாரு. ஆனா ஆறாம் நம்பருக்கு உண்டான பிளானட் சுக்கிரன் ஜாதக ரீதியாக பிரச்சனை இருக்கும். சரி சரிங்களா? அப்ப இதை நம்ம அனலைஸ் பண்ணணும். ஜாதகத்தை அனலைஸ் பண்ணாம எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அது தவறுல போய் முடியுன்றது புரிஞ்சுக்கணும். அப்ப எப்படிதான் கரெக்டான மெத்தட் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த டேட்டா பர்த்தை எழுதிக்கங்க. அதே ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஒரு நபர் பிறந்திருக்காரு. உயிரெண் எட்டு வருது. இந்த எட்டு என்ற பிறந்த உயிரெண் வைத்திருக்கக்கூடிய இந்த நபருக்கு ஆஹ் நட்பு எண்கள் சம எண்களை நம்ம எடுத்துக்கணும். அதே நான்கு அஞ்சு ஆறு ஏழு எட்டு மூணு எடுத்துக்கலாம். இந்த நாலாம் நம்பருக்கு உண்டான பிளானட் வந்து ராகு, அஞ்சுக்கு வந்து புதன், ஆறுக்கு சுக்கிரன், ஏழு வந்து கேது, எட்டு சனி. இப்ப நம்ம எடுத்துட்டோமா? எடுத்துட்டு இந்த இந்த டேட்டா பர்த்துக்கு நட்பு எண்கள் எடுத்தாச்சு, நட்பு எண்களுக்கு உண்டான பிளானட் எடுத்தாச்சு. அந்த பிளானட் ஜாதக ரீதியாக எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். இந்த ராகு, சுக்கிரன், புதன், கேது, சனி எந்த கிரகம் வாகனம்னா நான்காம் பாவம். நான்காம் பாவத்துக்கு சாதகமான சாதகமான பாவங்கள் ஜோதிடத்துல ரெண்டு நான்கு ஆறு பத்து. எந்த கிரகம் தொடர்பு இருக்கு, எந்த பிளானட் வந்து இந்த பாவங்களை தொடர்பு பெற்றிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும். இந்த பாவங்களை எந்த பிளானட் தொடர்பு இருக்கோ அந்த பிளானட்டுக்கு உண்டான நம்பர்ஸை எடுத்து இந்த டோட்டல் நம்பர் வருது போல வைக்கும் போது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம அந்த வாகன வாகனத்துல இருந்து அதிர்ஷ்டமாக இருக்கும். இது எல்லாத்துக்கும் பொருந்தக்கூடிய காமனான ஒரு விஷயம் தான். இது டூ வீலருக்கு எடுத்துக்கலாம், ஃபோர் வீலருக்கு எடுத்துக்கலாம், லாரிக்கு எடுத்துக்கலாம், டிராக்டர் எடுத்துக்கலாம், ஜேசிபி எடுத்துக்கலாம். எல்லா வெஹிக்கிள் நம்ம வெஹிக்கிள் சார்ந்த விஷயம் வச்சு கொடுத்துருக்கிறேன். அது எல்லாமே இந்த கான்செப்ட் தான், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எல்லாம் சிறப்பா ரன் ஆகிறதுக்கான காரணம் ஜாதகத்தை பேஸ் பண்ணி ஒரு விஷயத்தை பண்றது. அப்ப ரெண்டு நான்கு ஆறு பத்து என்பது வாகனத்துக்கு சாதகமான பாவங்கள் ஜோதிட ரீதியாக. இந்த பாவங்களை தொடர்பு கொண்ட கிரகம் எந்த கிரகம் ஜாதகத்துல சப்போஸ் ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்லியிருந்தேன், அதாவது இப்ப நான் மீன லக்னம்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த மீன லக்னத்துக்கு ஆஹ் சப்போஸ் இந்த குறிப்பிட்ட நம்பருக்கு உண்டான பிளானட் புதன் வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் பாவத்துல இருக்கு. பத்தாம் பாவம்னா ஆஹ் கரெக்டா தனுசு ராசியில இருக்கு, நல்ல அமைப்புல இருக்கு, நட்சத்திரம் உப நட்சத்திரம் மூலமாகவும் நல்லா பாசிட்டிவா இருக்கு. ஆறு பத்து நாலு பத்து போல காம்பினேஷன் இருக்குன்னா அந்த புதனுடைய நம்பரான அஞ்சாம் நம்பர்ல வருவது போல இந்த டோட்டல் நம்பர் கூட்டி பார்த்து வைக்கும்போது நல்ல முதல் தரமான அமைப்புகள் இருக்கும். இப்படிதான். அப்ப இந்த டோட்டலா நம்ம கூட்டி பார்க்கணும். அந்த நம்பர் வந்து அந்த நம்பருக்கு உண்டான பிளான ஜாதக ரீதியா நல்லா இருக்கணும். அதுதான் ஃபைனல் ஃபைனல் ரிசல்ட் கொடுக்கும், பாசிட்டிவான ஒரு அமைப்புகள் இருக்கும். சரிங்களா? சரி. ஆனா ஒரு சில நம்பர்ஸ் மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. அந்த நம்பர்ஸ் மேலோட்டமா பார்க்கும்போது சில விஷயங்கள் இருக்கு. இப்ப நம்பர்ஸ்ல நூறு, நூத்தி ஒண்ணு, நூத்தி ரெண்டு, நூத்தி எட்டு இதெல்லாம் வந்து ஹெல்ப்லைன் நம்பர்ஸ், எமர்ஜென்சி நம்பர்ஸ். பொதுவாகவே ஒரு பிரச்சனை ஏற்படுதுன்னா போலீஸ் அப்படின்ற விஷயங்களுக்கு என்பது கால் பண்ணுவாங்க. இது பொதுவாகவே வந்து ஃபயர் சம்மந்தப்பட்ட விஷயம் வரும். இந்த நூத்தி மூணுல நூத்தி எட்டுன்னு போட்டுருங்க, நூத்தி எட்டு நூத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் சர்வீஸ் அப்படின்ற விஷயம் என்பது வந்துடும். இது எதுவும் எல்லாமே பொதுவாகவே வந்து ஒரு பிரச்சனை ஏற்படக்கூடிய விஷயங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு நம்பராக இருக்கிறதுனால பொதுவாகவே நீங்க இந்த நம்பர் வருது போல நீங்க வெஹிக்கிள்ல வருது போல சூஸ் பண்றது கொஞ்சம் தவிர்த்து ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கும். சப்போஸ் எடுத்துட்டீங்கன்னா சில பேர் வச்சிருக்காங்க நல்லா இருக்குதுன்னா இந்த நம்பர் டோட்டலா செக் பண்ணி பார்க்கும்போது ஜாதக ரீதியா நல்ல அமைப்புல இருக்கும். அதனால அந்த ப்ராப்ளம் என்பது வராது. சரிங்களா? இன்னும் சில பேர் சொல்லுவாங்க இன்க்ரீசிங் ஆர்டர்ல சூஸ் பண்ணணும், டிக்ரீசிங் ஆர்டர்ல சூஸ் பண்ணீங்கன்னா பிரச்சனை கொடுத்துரும். இதெல்லாம் வந்து ஒரு மித், பொதுவான ஒரு விஷயம், ஒரு ஒரு பொதுவான கருத்துன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். சில பேர் சொல்லுவாங்க இந்த இந்த எண் வருதுல இன்க்ரீசிங் ஆர்டர்ல, அதாவது ஏறு முகத்துல இருக்கணும்லாம் சொல்லுவாங்க. சப்போஸ் வந்து பாத்தீங்கன்னா நாலு ஆறு ஆஹ் ஒன்பது ஒன்பது இதுல ஏறு முகத்துல இருக்குல்ல, சரிங்க, இப்படி பார்ப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. இறங்கு முகத்துல இருந்தாலும் நல்ல அமைப்புல இருக்கும். சில பேருக்கு ஒன்பது ஆறு அஞ்சு நாலு இது போல நம்பர் இறங்கு முகத்துல இருந்தாலும் அவங்க லக்கியா இருக்கும். அப்ப எல்லாமே ஜாதகத்தை பேஸ் பண்ணி எடுக்கணுன்றதை புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் பொதுவான ஒரு கருத்துக்கள். இப்பெல்லாம் பார்த்து ஒரு விஷயத்த பண்ணணும். சில நம்பர்ஸ் வந்து தவிர்க்கிறது பெஸ்ட். ஏன்னா இப்ப இந்த முப்பத்தி நாலு நாற்பத்தி எட்டு நம்பர் வருது, இந்த முப்பத்தி எட்டு நம்பர் வருது, இதெல்லாம் வந்து ஒரு சில பிரச்சனைகள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா பொதுவா ஜோதிடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் பாவம் வாகனம், எட்டாம் பாவம் விபத்து. அப்ப நாற்பத்தி எட்டுல வச்சீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கறது வாய்ப்புகள் உண்டு. இல்ல மூணு எட்டு காம் தொடர்பு தொடர்பா சீக்வன்ஸா வருது இல்ல, மூணாம் பாவம் என்பது வாகனத்தை குறிக்கிற நாலாம் பாவத்துக்கு பன்னெண்டு. அப்ப இந்த முப்பத்தி எட்டு எட்டாம் பாவம் விபத்து, அப்ப இதெல்லாம் ஒரு சில பிரச்சனைகள் தரதுக்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. முப்பத்தி ஏழு இல்ல மூணு ஏழு பதினொன்னு இது போல விஷயங்கள், இந்த ரெண்டு எட்டு இது போல சீக்வன்ஸா வரும். இல்ல ஒரு சில பிரச்சனைகள் கொடுக்கும். ஏன்னா நம்ம நம்பர்ஸ் எடுக்கும்போது டீட்டெயிலா பார்த்துட்டு தான் ஒரு விஷயத்தை நான் பண்ணுவேன். அப்படி பண்ணும்போது நூத்துக்கு நூறு சதவீதம் சிறப்பா இருக்கும். அந்த வண்டி வாங்கினதுல இருந்தே லக்கா இருக்கு சார். அந்த வண்டி வாங்கின பிறகுதான் வந்து வீடு வாங்கினேன், கல்யாணம் ஆச்சு, மேரேஜ் நடந்துச்சு, குழந்தை பிறந்துச்சு, இது போல நிறைய விஷயம் பிசினஸ் சாதிக்க முடிஞ்சுலாம் சொல்லுவாங்க. அதுக்கான காரணம் அந்த வெஹிக்கிள் நம்பர் அவங்களுக்கு சாதகமான அமைப்புல இருப்பதுதான் என்று சொல்லி இந்த பதிவை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சார்ந்த கன்சல்டேஷன் போல வெஹிக்கிள் நம்பர் சூஸ் பண்ணணும்னா என்னை தொடர்பு கொண்டு பேசுங்க. சிறப்பான ஒரு கன்சல்டேஷன் கொடுப்பேன். பிசினஸுக்கு நேம் சூஸ் பண்றதாலும் தொடர்பு கொண்டு பேசலாம். மேலும் பல நல்ல தகவலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன். நன்றி, வணக்கம்.